Hey hi, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் எப்படி iOS software வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, லான்ச்சர் இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் எந்த இதுவும் ஏற்ற தேவையில்லை. நான் சொல்கிற ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வரக்கூடிய உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ப்ளே ஸ்டோர் இருக்கும் உங்கள் மொபைலில், அதை வந்து ஒன் டைம் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே அதில் iOS Launcher அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சர்ச் பண்ணதுக்கு அப்புறமே உங்களுக்கு நிறைய OS இருக்கும். அதில் லான்ச்சர் OS அப்படின்னு நிறையா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டாக உங்களுக்கு லான்ச்சர் OS அப்படின்னு போட்டு ஐஃபோனோட தீமும் இருக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் டேரெக்டாக போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லான்ச்சரோட சைஸ் வந்து வெறும் 25 MB தான். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் போடாத வந்து ஃபஸ்ட்டு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு லோட் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகி அடுத்த ஸ்டெப்பில் என்னென்னா, உங்களுக்கு இப்போ லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு பாப்பப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து என்னென்னா லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். அது இப்போ வந்து இங்கிலீஷை வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. இங்கிலீஷை கிளிக் பண்ணி கீழே கண்டினியூ. இப்போ நம்ம கண்டினியூ கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா பேஜ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கெட் ஸ்டார்டட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வால்பேப்பர் வந்து செட் பண்ணுங்க அப்படின்னு வரும் உங்களுக்கு. அது வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ண கிளிக் பண்ணி நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜ் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஸ்கிப் பட்டனை ஸ்கிப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் பேக்கேஜ் போடுங்க அப்படின்னு ப்ரீமியம் வந்து கேட்கும். அது வந்து நீங்கள் வந்து காசு கட்டிட வேண்டாம். கீழே வந்து கண்டினியூ வித் ஆட்ஸ் அப்படின்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆட்ஸ் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபியூ மினிட்ஸ்க்கு வந்து ஐஃபோனில் எப்படி நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து ஹலோ அப்படின்னு வந்து ஃபியூ மினிட்ஸ்க்கு வந்து லோட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அது லோட் ஆனதுக்கப்புறம் கீழே வந்து டேப் டு ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை வந்து ஒன் டைம் ஸ்க்ரீனை வந்து நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகிரும். இப்போ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ஒரு ஓப்பன் ஆகும் பாப்பப் மாதிரி. அதில் வந்து லேட்டர் செட்டு அஸ் டிஃபால்ட் அப்படின்னு கேட்கும். இதை வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவே நீங்கள் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். இப்போ வந்து அதை கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. செட் அஸ் டிஃபால்ட் அப்படின்னு அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணும். இப்போ செட்டிங்ஸில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு நம்ம ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும். அதை வந்து லாஞ்சர் வாய்ஸ்க்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேஞ்ச் பண்ணிட்டு நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் எனக்கு எல்லாமே வந்து நார்மலாக இருந்ததோட இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். iOS மாதிரியே நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம முன்னாடி இது வந்து நான் வச்சுருக்க சாம்சங் மொபைல், சாம்சங் ஆண்ட்ராய்டு மொபைலில் எப்படி iOS launcher வந்து கொண்டாந்து அப்படின்னு உங்களுக்கு இப்போ நான் சொல்லி காட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடியே நான் ஒரு Video வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். Android mobile to control center, iOS control center எப்படி கொண்டு வருவது எப்படி அப்படின்னு நான் ஒரு Video போட்டிருக்கேன். அந்த Video உங்களுக்கு பார்க்கலைன்னா ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு எல்லா வீடியோவும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இப்போ செட்டிங்ஸில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஜென்ரல் அப்படின்னு இருக்குது. ஜென்ரலை கிளிக் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஹைட் நேவிகேஷன், அது மாதிரி நிறைய பிளர் எஃபெக்ட், அது மாதிரி நிறையா இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப் ஐக்கான் இருக்குது. அது வந்து நம்ம வந்து சைஸ் இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டீக்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வால்பேப்பர் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வால்பேப்பர்னால் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபோனில் ஸ்க்ரீனில் வைக்கிறது வால்பேப்பர். அதுக்குள்ளேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு லாக் ஸ்க்ரீன், ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்குது. இந்த Video அவ்வளோதான் கைஸ். இதுக்கு மேலே இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்புறம் Video நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோக்குள்ள கமெண்ட்ஸுக்கு எதுவும் குறையுங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.